நாகை அருகே இருக்கை அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழா. பெண்கள் ஊர்வலமாக முளைப்பாரி எடுத்து வந்து குலவையிட்டும் கும்மி அடித்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த இருக்கை ஊராட்சியில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி பெருந்தலைக்குடி வேம்படி ஐயனார் ஆலயத்தில் காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், பந்தக்கால் முகூர்த்தம், பூச்சொரிதல் நிகழ்ச்சிகளோடு அம்பாள் வீதியுலா காட்சிகள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முளைப்பாரி வீதியுலா இன்று நடைபெற்றது. விரதம் இருந்த பெண்கள் பிடாரியம்மன் கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க தலையில் முளைப்பாரி சுமந்து முக்கிய தெருக்களின் வழியாக ஊர்வலமாக சுமந்து வந்து செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் முளைப்பாரி இறக்கி வைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆலய வாசலில் தாங்கள் கொண்டு வந்த முளைப்பாரியை வைத்து பெண்கள் குலவையிட்டும் பாட்டு பாடியும் கும்மி அடித்தும் வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து செல்லமுத்து மாரியம்மனுக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
கஜமுகனே.
காசி கணபதிய கந்தனுக்கு முத்
வா வா கஜமுகனே.
ஆமாமோ.
மருள வா வா கஜமுகனே. கஜமுகனே வரம் அருள வா வா கஜமுகனே. தேவாதி தேவர் போற்றி சிவனுடைய தன் மகனே.
முளகர உள்ள யாரு முன்னடகோ கணபதிய.
வா வா கஜமுகனே.
ஆமாமோ.
வரம் அருள வா வா கஜமுகருள வா வா கஜமுகனே.
ஐயா காசி கணபதிய கந்தனுக்கு.
Admission open for 2024 to 25. KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.